Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான வத்தல் ரெசிபி தான். அதாவது என்னென்ன வத்தல்லாம் இன்றைக்கி நாங்கள் வந்து வீட்டில் செஞ்சுருந்தோம் அப்படிங்கிறத ஒரு ரீகேப் தான் பார்க்க போகிறோம். இந்த வத்தல் எல்லாமே நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா என்னோடய வீடியோலேயே நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விருப்பப்பட்டவங்க நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா போய் பார்த்துங்க. ஃபஸ்ட்டு வந்து கூழ் வத்தல். இது என்ன வத்தல் அப்படின்னா இது ஜவ்வரிசியில் செஞ்ச கூழ் வத்தல். இது வந்து நாங்கள் அரிசி மாவுலேயும் செஞ்சுருந்தோம். அதாவது அரிசி ஜவ்வரிசியும் அரிசி மாவையும் சேர்த்து செஞ்ச கூழ் வத்தல் இது. இது கூடவே நாங்கள் வந்து சாதாரண வத்தலும் செஞ்சுருந்தோம். அதாவது அரிசி வடகம் போடுவாங்கள்ல, சாதத்தில் செஞ்ச வத்தலும் செஞ்சுருந்தோம். அதையும் நான் வந்து லிங்க் கொடுக்குறேன். இது வந்து சீனரிக்காய் வத்தல். சீனரிக்காய் அதாவது சீனி அவரைக்காய் சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா கொத்தவரங்காய் சொல்லுவாங்க. அந்த காய் தான் இது சீனரிக்காய் வத்தல். அடுத்து என்ன வத்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் வத்தல். இது வந்து கத்தரிக்காயை வேக வச்சு செஞ்ச வத்தல். இது வந்து கத்தரி வத்தல். இது எல்லாமே இந்த வெயில் நேரத்தில் நம்ம வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து இது என்ன வத்தல் அப்படின்னா வெண்டைங்காய். வெண்டைங்காயை நல்லா மோரில் ஊற வச்சு செஞ்ச வத்தல் தான் இது வெண்டைங்காய் வத்தல். எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கு பாருங்கள். அடுத்து பாகற்காய் வத்தல். பாகற்காயை நல்லா கட் பண்ணிவிட்டு வேக வச்சு செஞ்ச வத்தல் பாகற்காய் வத்தல். எல்லாமே இது வந்து வத்தல் ரெசிபி தான். நான் என்னென்ன வீடியோலாம் அப்லோட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதுக்கு மட்டும் இந்த வீடியோ இது. இது வந்து மோர் வத்தல். இன்னும் இந்த ஒரு வீடியோ நான் வந்து இன்னும் அப்லோட் பண்ணலை, அதையும் நான் கூடிய சீக்கிரத்தில் அப்லோட் பண்ணிடுறேன். இது வந்து மிளகாய் வத்தல். மிளகாயை நல்லா மோரில் ஊற வச்சு எப்படி செய்யணும் அப்படிங்கிறதான் இந்த மிளகாய் வத்தல். இப்போ இந்த வத்தல் எல்லாமே பொரித்து எடுத்தாச்சு. இது எல்லாத்துக்குமே பழைய சாதம், அப்படி இல்லைன்னா தயிர் சாதம் ரொம்ப சூப்பர் காம்பினேஷனில் இருக்கும். வாங்க பார்க்கலாம். சீனி அவரைக்காய் வத்தல் பொரிச்சது. சீனி அவரைக்காய் வத்தல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செய்யாதவங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து சாப்பிட்டவங்களுக்கு தெரியும். இது வந்து கூழ் வத்தல், ஜவ்வரிசியில் செஞ்ச கூழ் வத்தல் ரொம்ப கிறிஸ்பியாக வந்திருக்கு. இது வெண்டைக்காய் வத்தல். இது வந்து கத்தரி வத்தல். கத்தரிக்காயை இந்த மாதிரி நல்லா வேக வச்சு வத்தல் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது பாகற்காயில் செஞ்ச வத்தல், பாகற்காய் வத்தல். இது வந்து மிளகாய், பச்சை மிளகாயில் செஞ்ச வத்தல், பச்சை மிளகாய் வத்தல் இது. இது எல்லாமே சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி என்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னாக்கி தயிர் வச்சுருக்கோம். இது வந்து சூடான சாதம் தான், பழைய சாதம் கிடையாது. நான் சூடான சாதத்தில் தான் இன்றைக்கி வந்து தயிர் ஊற்றி இந்த வெயில் நேரத்துக்கு வந்து பழைய சாதம் கிடைச்சாலும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சூடான தயிர் சாதம், அதாவது தயிரை வந்து சாதத்து கூட மிக்ஸ் பண்ணுவேன், அவ்வளோதான். வேறு எதுவும் தயிர் சாதமாக ரெடி பண்ணலை. சாதத்து கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே சர்வ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக சாதத்து கூட கொஞ்சம் நல்லா தயிர் ஊற்றி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த வத்தல் எல்லாமே காம்பினேஷனாக வச்சு நாங்கள் வந்து இன்னைக்கு எங்களுடைய லஞ்ச்.
பாருங்கள், இப்போ தயிர் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிடுதேன். தயிர் சாதம் அது கூட கொஞ்சம் தயிர் ஊற்றிட்டு இதில் இருக்கிற வத்தலில் எல்லா வத்தலையும் ஒரு ரெண்டு ரெண்டு வத்தல் டேஸ்ட் பார்க்குறதுக்காக எடுத்து வச்சாச்சு. தயிர் கூட நீங்கள் இந்த மாதிரி பழைய சாதத்துக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கூழ் அந்த மாதிரி சாப்பிட்றதுக்குனா இந்த வத்தல் கொடுப்பாங்க. நம்ம ரோட்டு கடையிலலாம் கூழ் ஊற்றுறவங்க கிட்டலாம் இந்த மாதிரி வத்தல் தான் நிறைய வச்சுருப்பாங்க சைடிஷ்ஷாக. இன்றைக்கி நாங்கள் வந்து எல்லா வத்தலுமே ரெண்டு ரெண்டு வத்தல் எடுத்து தயிர் சாதம் மாதிரி ரெடி பண்ணி அது கூடவே நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா கோவக்காயும் குழம்பு வச்சுருக்கேன். இது என்ன துவையல் அப்படின்னா காணம் துவையல். துவையல் வந்து காணத்தில் அரைச்ச துவையல், அதையும் நான் இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். அது போக எக்ஸ்ட்ரா சைட் டிஷ் வந்து கோவக்காயில் வத்தல் தான் நம்மளால் செய்ய முடியல. சரி, நம்ம வந்து இதை வந்து ஒரு ரெசிபி செஞ்சுருந்தேன். சரி, அதனால் என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா கோவக்காயை இது கூட சைட் டிஷ்ஷாக ஆட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு கோவக்காயிலையும் இதேமாதிரி நம்ம வத்தல் ட்ரை பண்ணலாம். அதையும் நான் கூடிய சீக்கிரத்தில் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோதாங்க இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான சைடிஷ் வச்சு இன்றைக்கி ஒரு கர்ட் ரைஸும் அது கூடவே இந்த வத்தல் எல்லாம் வச்சு சாப்பிட்டது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம என்ன தான் வகை வகையாக வத்தல் ரெடி பண்ணி சாப்பிட்டாலும் சரி தான், கிட்ஸுக்கு என்னவோ இந்த பேட் அப்பளம் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு வேளை ரொம்ப சின்ன கிட்ஸாக இருக்கிறதுனால அவங்க அதை ரொம்ப விரும்புதாங்க. வளர வளர என்ன செஞ்சுக்கிடுவாங்க அப்படின்னா நம்ம ஸ்டைலுக்கு மாறிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து அவங்களுக்கு ரெடி பண்ண அப்பளம். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி நிறைய வத்தல் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. Thank you.